ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாரு, இன்னைக்கு செம சூப்பராக ஃபயராக கொண்டு போனதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ சாண்ட்ராவோடைய அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை பிக் பாஸ் வந்து என்ஜாய் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. So nomination free pass confirm அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சு போச்சு. சரி, இப்போ இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நம்ம யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு டிஸ்கஷன் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து ஒரு பக்கம் நாய் குலைக்குது, இன்னொரு பக்கம் இன்னொரு நாய் குலைக்குது. அது எந்த நாய் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சபரியோடைய பயங்கரமான ஒரு பண்பு, அப்பா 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 எப்படி இருக்க வேண்டிய ஆள் அப்படின்ற மாதிரி அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம சிலை இருக்கார்ல, ஸ்டாச்சு, புது சிலை, வாட்டர்மெலன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி தூங்கி விழுறதும், அடுத்து பார்வதி பக்கத்துலேருந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறதும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கு, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயில்டு கார்டு வந்தது ஒரு ஷேப் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஒயில்டு கார்டில் வந்துட்டு இந்த சாண்ட்ரா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக ஆட்டிடியூடாக காட்டிட்டு, ப்ளஸ் இந்த மரியாதை கொடுக்கறதுல வந்து இப்போது தண்ணிப்பழம் எப்படி வெளியே பண்ணுறாங்களோ, வாட்டர்மெலன் வெளியே எப்படி பண்ணுவார், கேவலமாக பேசுகிறதெல்லாம் இருந்ததுல உள்ளே வந்து கேம் ஆடிட்டு இருக்காரு, உள்ளேயும் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரியே சாண்ட்ராவும் பிரஜனும் திவ்யாவும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பாடி ஷேவிங் பண்ணுறாங்க, மாக்கிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறானுங்க. இதைத்தானே அப்போ உனக்கும் திவாகருக்கும் என்ன வித்தியாசமாக இருக்குது? அப்போ அவனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? இன்னொன்று, அவன் இந்த வீட்டில் வந்து எதுவும் பண்ணுறதில்ல, டிக்னிட்டியாக இருக்கான் திவாகரை பொறுத்த வரைக்கும். இவங்க இந்த வீட்டிலே எப்படி இருக்காங்கன்னா அப்போ வெளியே எப்படி இருப்பாங்க? இவ்வளோ கேமரா முன்னாடியே இவ்வளோ கேவலமாக எச்சத்தனமாக இருந்தாங்கன்னா அந்த சாண்ட்ரா திவ்யாலாம் வீட்டில் வந்து எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு வந்து உள்ள கேடுகட்டத்தனம் நிறையா வந்து பண்ணிட்டு இருக்காங்கிறது பார்க்க முடியுது. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பற்றி ஒரு டிஸ்கஷன் போகுது. ஆக்சுவலாக என்னென்னா, கேமரா முன்னாடி நின்று பிரஜன் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது, பாஸ் நாமினேஷன் ஃப்ரீ பாஸு எப்படி எங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசும்போது, நான் கண்டிப்பாக நீ ஒழுங்காக வேலை பாரு, உனக்கு தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் எல்லா வேலையும் பாரு அப்படின்னு சொன்னோடனே பிரஜன் போய் உள்ளே போய் எல்லாத்தையும் மடிச்சு வைக்கிறான், அது பண்ணுறான். அப்போ தெரிஞ்சு போச்சு, பொண்டாட்டி புருஷனுக்கு கொடுக்க போறா, ஏ டிங்கிலி டிங்காலே உனக்கு புரிஞ்சு போச்சு, ஏ டிங்கிலி டிங்காலே எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி, அடி பாவிகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, திவ்யாவுக்கு அவங்க சீக்ரெட் டாஸ்க் சொன்னாங்கன்னு சொல்லிட்டுருக்கீங்க. பட் அதுக்கான வீடியோ எனக்கு இன்னும் வரல. ஸோ அது வந்து ஆண்டவன் தான் வெளிச்சம், யாரும் வந்து கிளிப்பையும் போடலை. ஸோ அதனால் அது ஃபேக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கன்ஃபார்ம் தான். ஸோ அவங்களுக்கு ஒன்று கிடைக்கும், அது வந்து பிரஜன் எடுத்துக்க போகிறார் அப்படின்றது இப்போ உறுதியாயிடுச்சு. சரியா? ஏன்னா அவன் போய் வேலையை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப பார்க்க முடியுது. இப்போ அந்த பாஸு உறுதியாயிடுச்சு ஒருத்தவங்களுக்கு. இவங்க வந்து டேரெக்டாக எலிமினேஷனுக்கு ஒரு ஆள் வந்து அனுப்பலாம். அதாவது எலிமினேஷன்னா ஓட்டிங்க்கு நாமினேஷன் பண்ணி அனுப்பலாம். அதை யாரை பண்ணுவாங்க? வேறு யாரை பண்ண போகிறா? ஒன்று திவாகர் பண்ணுவாங்க, இல்லை பார்வதி பண்ணுவாங்க.
யாரு இதுங்க பண்ண போதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஒன்று நடந்துட்டு இருக்கு லைவ்ல. அப்புறம் வந்து சபரி பா மேனேஜர் அப்படிங்கிறப்ப அசிஸ்டன்ட் மேனேஜர் எல்லா வேலையும் வாங்கணும், மேனேஜர் ரிப்போர்ட் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மேனேஜரே வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் கண்டுக்காம ஒவ்வொரு டைம் போய் நீ ஏ கழுவுனியா, நீ அங்கே தொடச்சியா, இது பண்ணியா, அது பண்ணியா. ஏன்னா பிக் பாஸ் வந்து குஷி ஆகிட்டாரு, நீங்கள் சூப்பராக டாஸ்க் பண்ணிட்டீங்க, வெரி குட் அப்படின்ட்டார். இன்னைக்கு வந்து பத்தி எரிஞ்சிச்சு வெளியே அப்படின்ட்டார். கெஸ்ட் வந்து அதனால் பிடிச்சிட்டு வரேன்ட்டாங்க வீட்டுக்கு அப்படின்ட்டார். உடனே யாரோ வந்து படம் பசங்க வராங்க போல. உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா டீயை போடுங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஜூஸ் ரெடி பண்ணு, ஒரு பக்கம் பாத்ரூம் கக்கூஸ் கழுவுனியா கக்கூஸ் கழுவு, ஒரு பக்கம் வந்து எல்லாத்தையும் மடிச்சு ஆச்சு ஊச்சுன்னு சொல்லி எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா சபரி நின்றுட்டு ஓகே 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 ஓகேண்ணா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா இருக்குல்ல, அப்போ வேலை பார்க்க முடியும். க்ளவுஸ் இருந்தாலும் இந்த அம்மா சாமானை தொடுவாங்களாம். இந்த மூதேவி, இந்த கேடு கிட்ட மூதேவி க்ளவுஸ் இருந்தாலும் தொடும் அப்படின்னு சொல்லி க்ளவுஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வேலையே பார்க்கல, காலையிலேருந்து சும்மா உட்காந்துக்கிட்டு புரணி பேசிட்டு சாத்தான் சாத்தான்னு சொல்லிட்டு குட்டி சாத்தானா பார்வதி அந்த மாதிரி வந்து புரணி பேசி தலையுது. இன்னொன்று மார்க்கிங்கில் வியானா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து நல்லா மார்க் பண்ணி காட்டுது. ஒரு ஸ்டார் வாங்கிட்டாலே வேணாம், அதுக்கு இவளுக்கு வயிற்றுச்சல் சரியா, அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்குன்னு வைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். அதுக்கு சபரி கிட்ட சண்டை போடுது இந்த மாதிரி. எதை சின்ன சபரி வாயன்றான், அவன் ஒன்றும் சொல்ல கழுவுங்க அப்படின்னா ஏன் கழுவுறீங்க இருக்கேன் என்ன இருமா சும்மா தான் சொன்னேன் மச்சான் தான் அதெல்லாம் கிடையாது, என்ன நீ ஓவரா பண்ணுறீங்க? அப்பா வீடி வாய் இருக்கா பாரு, வாயை திறந்தாலே என்னத்தையாவது வந்து பேசிக்கிட்டு நச நச நசன் இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஒஸ்ட்டாக தெரியுது. வெளியே ஒரு நாய் குலைக்குது, நம்ம திவாகர் தூங்குறாருன்ட்டு உள்ள இந்த நாய் குலைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திவ்யா கடுப்பாக இருக்குங்க, ஒரு சின்ன வேலை கூட பார்க்க முடியல, எந்திரிச்சு வந்து அந்த உடம்பை தூக்கிட்டு வர முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து பார்வதி அண்ட் வியானா ஒரு கேவலமான பிஹேவியர் பண்ணாங்க, நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே சரியா. கெஸ்ட்டை போய் மேனிபுலேட் பண்ணி கெஸ்ட்டு சொல்லிட்டாங்க சாண்ட்ராவை நாங்கள் நீக்க போகிறோம், எங்களுக்கு தேவையில்லைன்ட்டு. ஆனால் இது வரைக்கும் கெஸ்ட்டு சொல்லவே இல்லை. அவங்க சொல்லி ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி தண்ணி போலாம் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரில. அப்படியே முழிச்சிட்டே இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வந்து அப்படி தூங்கிட்டேன் அப்படின்றாரு. உடனே பிக் பாஸ் வந்து எழுப்பி விட்டு ஒரு சம்பவம் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். என்ன தூங்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு தண்ணி பழத்தை பஞ்சராக்கி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி வேறு எதுவுமே நடக்கலைங்க. ஸோ இதுதான் நடக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்து நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்கலாம். அடுத்த வீடியோ போடுறேன். Okay, thank you.